Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் sleeve hemline stitching தெரியாமல் எப்படி லைனிங்கை வந்து sleeve main ஃபேப்ரிக்கில் அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் sleeve லைனிங்கில் வந்து கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து கீழே மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் இல்லைனா ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்லீவோட மெயின் ஃபேப்ரிக்கில் ரைட் சைடு வச்சு தான் லைனிங் வந்து அட்டாச் பண்ணணும். கீழே வந்து ஹாஃப் இன்ச் தான் விட்டுருக்கேன். ஸோ அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு லைனிங் மட்டும் வச்சு அட்டாச் பண்ணுறேன். கீழே வந்து மெயின் ஃபேப்ரிக் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும் லைனிங்கை விட. அது செக் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். டேர்ன் பண்ணி லைனிங் மேலே டாப் ஸ்டிச் வந்து போடுங்க. லைனிங் மேலே தான் போடணும், மெயின் ஃபேப்ரிக்கில் போடக்கூடாது. டாப் ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் ராங் சைட் டேர்ன் பண்ணி மெயின் ஃபேப்ரிக்கை லைனிங்கில் ஒரு அட்டாச் பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் லைனிங்கில் அந்த மெயின் ஃபேப்ரிக் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல, நான் ஒரு ஹாஃப் இன்ச் இல்லை ஒன் இன்ச் விட சொன்னேன்ல, அதை வந்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து வெளியில் தெரியாது, அதுக்காக தான். எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இது கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து உள்ளே தான் போகும், வெளியில் தெரியாது. இப்போது அதை அப்படியே வந்து ராங் சைட் டேர்ன் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு லைனிங்கை வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன் எயித் டிஸ்டன்ஸில் வந்து எப்போவுமே வந்து ஸ்டிச் பண்ணணும். லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக் அட்டாச் பண்ணும்போது ஒரு ஒன் எயித் டிஸ்டன்ஸில் வந்து ஸ்டிச் பண்ணணும். ரொம்ப எட்ஜ்லி ஸ்டிச் பண்ணோம்னா நூல் வந்து பிரிஞ்சு வரும். ஸோ அதனால் வந்து ஒன் எயித் டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணணும். அட்டாச் பண்ணதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணிடுங்க. எப்போவுமே வந்து ஒவ்வொரு ஸ்லீவும் சரி, டாப் மெயின் ஃபேப்ரிக் எது ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலுமே லைனிங்கோட அட்டாச் பண்ணும்போது தனித்தனியாக வந்து அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் கட் பண்ணும்போது லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக் அயன் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். தனித்தனியாக ஸ்டிச் பண்ணும்போதும் அயன் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அயன் பண்ணவே வேண்டியதில்லை. ரஃபாக ஒரு அயன் பண்ணால் போதும், அந்தளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸ்லீவ் வந்து அங்கங்கே நாச் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு வெளியில் எதுவுமே ஸ்டிச்சிங் தெரியாது. பாருங்கள், ஹெம்லைனில் வந்து எந்த ஸ்டிச்சிங்குமே தெரியல. இல்லைன்னா இல்லைன்னா ஃபோல்ட் பண்ணி அடிக்கிற மாதிரி இருந்தால் டபுள் ஸ்டிச் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், லைனிங்குள்ளே தான் இருக்குது அந்த ஸ்டிச்சிங்கு, நம்மளுக்கு வெளியில் வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் தெரியாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.